Hello, hi friends, welcome to my channel Chitthu life style. இந்த வீடியோ வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஜாத்திரை வச்சுருந்தாங்க. அந்த ஜாத்திரையில் நாங்கள் எங்கே போனோம், என்ன வாங்கினோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் நிறைய விழாக்களுக்கு வந்து ஜாத்திரை வைப்பாங்க. இங்கே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க ஜாத்திரை வச்சு. ஏன்னா நம்ம ஊரில் நைன்ட்டீஸ்லாம் வந்து வில்லேஜ் தானே, ஸோ நம்ம கோயிலில் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி சாமி வச்சு கும்பிடுறதெல்லாம் நான் பார்த்ததில்ல. டவுன் சைட்லலாம் பார்த்துருப்பாங்க, பட் நான் வில்லேஜில் இருந்ததால் பார்த்தது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருங்கள்லேயுமே இங்கே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம ஊர்லேயுமே சாமி உட்கார வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். வருடா வருடம் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தெருவுக்கு இந்த வருஷம் ஒன்று வச்சாங்கன்னா அடுத்த வருஷம் 2 3 அந்த மாதிரி அதிகமாக வச்சு தான் பார்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உங்கள் ஊரில் யார் யார் ஊரில் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானுமும் வீட்டில் சின்ன விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு வருஷ வருஷம் பூஜை பண்ணிட்டு தான் வரேன்.
ஆண்கள் பெண்கள் அப்படின்னு பாரபட்சம் இல்லாமல் எல்லாருமே டான்ஸ் பண்ணாங்க.
நம்ம ஊர் ஜாத்திரையில் பார்த்தீங்கன்னா ரங்கராட்டம் அப்படின்லாம் இருக்கும். இங்கே வந்து அந்த ரங்கராட்டமெல்லாம் பார்க்க முடியல, அது ஒன்று மிஸ் பண்ணுறேன் நான். ஆனால் நம்ம வந்து ரெகுலராக கடையில் போயிட்டு வாங்குகிற பொருட்களை விட இந்த ஜாத்திரை எப்போ நம்ம வாங்குகிற பொருட்கள் தான் வந்து ஸ்பெஷல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஜாத்திரையில் வாங்கின ஒரு ஒரு பொருளும் நம்ம வந்து பாதுகாத்து பத்திரமா வச்சுருப்போம். இது நாங்கள் வந்து போன வருஷம் ஜாத்திரையில் வாங்கினது அப்படின்லாம் சொல்லி என்ன போல் இந்த மாதிரி ஸ்பெஷலாக வாங்கி அடுத்த வருஷம் வச்சு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் அதிகமாக எதுவும் வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். பாருங்கள் நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோன்னு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நான் கலர் கலர் பொட்டு எப்போவுமே சாந்து பொட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் வாங்கியிருக்கேன். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ரிப்பன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் தான்.
அப்புறமா டிஸ்கோ லப்பர் இந்த மாதிரி ஒரு பேக்கில் 20 ருபீஸ் தான் இது. எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், நிறையாவே இருக்குது. அப்புறம் பிளாஸ்டிக் ரோஸு, ரிப்பனு இதெல்லாம் வாங்கினோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கிறது ப்ரெஷ் எல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது தான் வாங்கியிருந்தோம். பட் நாங்கள் என்ன போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். ப்ரெஷ் எல்லாம் போட்டு வைக்கிற இடத்துல நாங்கள் ஸ்பூன்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டோம். அப்புறமா எனக்கு சிசர் வேணுமா இருந்துச்சு, அதுவும் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதாங்க, இவ்வளோ தான் நாங்கள் வாங்கிட்டு வந்த திங்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
Till then, bye from Chit.